எல்லாருக்கும் வணக்கங்க. ஒரு அஞ்சு ஏக்கரா பூமி நல்லா சதுரமா வாஸ்து பிரச்சனையே இல்லாம கொண்டு வந்திருக்கிறேங்க. கார்னர் பூமி, வடக்கு சைடு தடம், மேற்கு சைடு தடம், முப்பது அடி பஞ்சாயத்து தடத்திலிருந்து பதினெட்டு அடி பதினாறு அடி மண்ணு தடம் பூமிக்கு இருக்குங்க. இந்த பூமியில வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து தோப்பு அமைச்சுக்கலாம், பாக்கு போட்டுக்கலாம், எல்லாமே பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம நீங்க கரும்பு, வாழை, மஞ்சள் எல்லாமே போட்டு வெள்ளாமை பண்ணிக்கலாம். இப்ப கத்திரிக்காய் உள்ள மசால் பில்லு கத்திரிக்காய் போட்டு நாட்டு மாடு வச்சு உள்ள வந்து பராமரிச்சுட்டு இருக்கிறார் ஓனர். இந்த தோட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிணறு இருக்கு, அஞ்சு ஹெச்பி ஃப்ரீ லைன் இருக்கு. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு இதுல வந்து ட்ரிப்பும் போட்டு வச்சிருக்காரு. நீங்க என்னவா வேணாலும் இதை வந்து நீங்க ரெடி பண்ணிக்கலாம். சுத்தி கம்ப்ளீட் தென்னந்தோப்பு, வாழைத்தோப்பு எல்லாமே இருக்கு. விவசாயத்துக்கு அருமையான இடம். கத்திரிக்காய் இப்போ உள்ள விளைஞ்சிட்டு இருக்கு. நீங்க கத்திரிக்காய், வெண்டைக்காய், பீக்கிங்காய் என்ன வேணாலும் போட்டு இங்க வெள்ளாமை பண்ணிக்கலாம். அருமையான பூமி. ஒரு ஏக்கரோட விலையே நாற்பத்தெட்டு லட்ச ரூபா தான் சொல்றாரு. நேரடியாக உட்காந்து குறைச்சு வாங்கிக்கலாம். இந்த இடத்துல இருந்து சத்தியமங்கலம் வந்து பதினஞ்சு கிலோமீட்டருங்க, பண்ணாரி அஞ்சு கிலோமீட்டர், பவனா பவானி சேகர் டேம் வந்து அஞ்சு கிலோமீட்டர். ஸ்க்ரீன் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு இந்த இடத்த விசிட் பண்ணி சொந்தம் பண்ணிக்கங்க. நன்றி.